ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நகை வெட்டி வச்சு தாங்க 6 சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து Part-2 video தாங்க. Part-1 video ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் அதோட லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பிஸ்தாலாம் வந்து வாங்கும் போது அது உள்ளே உள்ள பிஸ்தா வந்து உடச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. சில பிஸ்தாவில் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். சில பிஸ்தா பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ரொம்ப வந்து நெருக்கமாக வந்து ஒட்டியிருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் நகவெட்டியில் வந்து இது போல் சின்ன கத்தி மாதிரி கொடுத்துருப்பாங்களோ அதை வந்து இது மாதிரி லேசாக உள்ளே விட்டு எடுத்தாலே போதும், ஈஸியாக வந்து அந்த பிஸ்தா வந்து எடுத்துடலாம். இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சாத்துக்குடிலாம் வாங்கும் போது அதை வந்து உரிக்கிறதுக்கு, தோலை உரிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. ஆரஞ்சு கூட கொஞ்சம் ஈஸியாக உரிச்சிடலாம், சாத்துக்குடி தோலை உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த நகவெட்டியில் கத்தி போல் இருக்குது பாருங்கள், அதில் வந்து மேலே அந்த சாத்துக்குடி மேலே வந்து இது போல் சின்னதாக கட் போட்டு எடுத்துகிட்டு சைடில் வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இது போல் நீளமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உரிக்கும் போது ஈஸியாக வந்து உரிக்க வந்துருங்க. இதே மெத்தடை வந்து நீங்கள் ஆரஞ்சுக்கு வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடை நம்ம கத்தியில் கூட ட்ரை பண்ணலாம். இருந்தாலுமே நகவெட்டியில் அந்த சின்ன கத்தியில் வந்து நம்ம உரிக்கும் போது நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கர் மூடி இருக்குது பாருங்கள், அதில் இது போல் சின்ன ஹோல் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து அழுக்கு வந்து இருக்குங்க நம்ம டெய்லி வந்து யூஸ் பண்ணுறதுனால. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அந்த கத்தி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு ஈஸியாக வந்து க்ளீன் பண்ண வரும். அதே போல் அந்த விசில் வருது பாருங்கள், அந்த இடத்துலையும் வந்து நம்ம இந்த கத்தியை உள்ளே விட்டு க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிருங்க. இதே போல் நம்மளுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து ரொம்ப சின்ன கேப் உள்ள இடங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த கத்தி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம சில சமயம் வேலை பார்க்கும்போதோ இல்லை வெளியே போயிட்டு வரும்போதோ நமக்கே தெரியாமல் வந்து முள் வந்து நம்ம கையிலையோ கால்லையோ வந்து குத்திருங்க. அந்த மாதிரி டைமில் அந்த முள் எடுக்கிறது வந்து ரொம்பவே வந்து சிரமமாக இருக்குங்க. அதுவுமே ரொம்பவே மெலிசான முள் மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எடுக்கவே முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் இந்த நெகவெட்டியை வச்சு லேசாக வந்து எடுத்து விட்டாலே போதும், அழகாக வந்து அந்த முள் வந்து ரிமூவ் ஆயிருங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்பை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த டைமில் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களோட பேண்ட்லேயோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுற உள்பாவடை இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து சில சமயம் படி முடிச்சு விழுந்துருங்க. அதாவது அந்த முடிச்சு வந்து நம்ம கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் கரெக்டாக வரும். இல்லைனா நம்ம தப்பான இதில் வந்து இழுத்துட்டோம்னா அது வந்து படி முடிச்சு மாதிரி வந்து விழுந்துருங்க. நல்லா டைட்டாக வந்து விழுந்துரும். அது எடுக்கிறதுக்கே வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து அந்த முடிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்படுவோம். அந்த டைமில் நீங்கள் அந்த நகவெட்டியில் அந்த கொக்கி மாதிரி ஒரு இது வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அந்த இதில் வந்து லேசாக வந்து அது ஓரங்களை வந்து எடுத்து விட்டுட்டு நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்து அந்த படி முடிச்சை வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த டிப்பு வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களோட விளையாட்டு ஜாமானில் வந்து பேட்ரி போகிற அந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். அந்த இடம் வந்து ரொம்பவே வந்து சின்னதாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப சின்ன ஸ்க்ரூ டிரைவர் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கழட்ட முடியும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஸ்க்ரூ டிரைவரை வந்து தேடிக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் நகவட்டி இருந்தால் போதும். அந்த நகவட்டியில் அந்த கத்தி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வச்சு எவ்வளோ சின்ன ஸ்க்ரூவாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம பேட்டரி போட்டுட்டு அதே வச்சு நம்ம வந்து மாட்டி விட்டுடலாம். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல ஸ்க்ரூ போடுற இடங்களில் வந்து நம்ம இந்த கத்தியை வச்சு நம்ம வந்து கழட்டி மாட்டிக்க முடியும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா சில டப்பாக்களில் மூடி வந்து ரொம்பவே வந்து டைட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி டைட்டாக இருக்கிறப்ப நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் அந்த நகவெட்டியில் கொக்கி மாதிரி ஒரு பார்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை வச்சு நம்ம அந்த மூடியை வந்து லேசாக எடுத்து விட்டாலே போதும், ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. இது போல் டின்னுலலாம் வந்து சில பொருட்கள்லாம் வரும். அதில் உள்ள மூடியை வந்து நம்மளுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அந்த கொக்கி மாதிரி உள்ளதை வச்சு நம்ம எடுத்து விட்டால் போதும், ஈஸியாக வந்து ரிமூவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அந்த டப்பா உள்ளே வந்து இது போல் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அலுமினியம் ஃபாயில் பேப்பர் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த கத்தியை வச்சே வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை அந்த கொக்கி மாதிரி இருப்பாருங்க, அதை வச்சு கூட நம்ம அப்படியே வந்து கட் போட்டு விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் ஏதாவது பொருட்கள் வந்து வாங்கிட்டு வரும்போது கேரி பேக்கில் வந்து போட்டு கொடுப்பாங்க. அந்த கேரி பேக் வந்து நல்லா வந்து டைட்டாக முடிச்சு போட்டு கொடுத்துருவாங்க. நமக்கு வீட்டுக்கு வந்து அது ஓப்பன் பண்ணுறதுக்கே வந்து ரொம்பவே வந்து சிரமமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த நகைவெட்டியில் கொக்கி மாதிரி அந்த பாட்டு இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த முடிச்சு உள்ளே வந்து விட்டு லேசாக வந்து இழுத்து விட்டால் போதும். அழகாக வந்து எவ்வளோ டைட்டாக முடிச்சு போட்டிருந்தாலுமே நம்மளுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாங்க. இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம நகைவெட்டி வந்து அடிக்கடி யூஸ் பண்ணும்போது நகைவெட்டியோட ஷார்ப்னஸ் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சி போயிருங்க. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் வந்து நகைவெட்டியை வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்கன்னா இது போல் சாண்ட் பேப்பர் வந்து ஹார்ட்வேர்ஸ் கடையில் வந்து கிடைக்குங்க. இந்த மாதிரி பேப்பர் இருந்தால் இதில் வந்து நம்ம அந்த நகைவெட்டியை வந்து கட் பண்ணி எடுக்கும்போது நகைவெட்டியோட ஷார்ப்னஸ் வந்து ரொம்பவே வந்து நல்லாவே இருக்குங்க. அப்படி உங்ககிட்ட இது போல் சாண்ட் பேப்பர் இல்லைனா நீங்கள் டேப்லெட் கவர் இருக்கும் பாருங்கள், உங்கள் வீட்டில் டேப்லெட் சாப்பிட்டுட்டு எம்டியான கவர் இருக்கும் பாருங்கள், அந்த கவர்லேயே வந்து இது போல் நகைவெட்டியை வந்து கட் பண்ணி விடும்போது அந்த நகைவெட்டி வந்து நல்லாவே வந்து ஷார்ப்னஸாக இருக்குங்க. இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எந்த மெத்தடில் வேணால் ட்ரை பண்ணி நகைவெட்டி வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். நகைவெட்டி வந்து நகை வெட்டுறதுக்கு மட்டும் தான் அப்படின்னு வந்து இது வரைக்கும் நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தா எவ்வளோ யூஸ்க்கு வந்து நகைவெட்டி வந்து நமக்கு யூஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்துருப்பீங்க. இதே போல் Part-1 வீடியோலேயும் வந்து நிறைய டிப்ஸ் வந்து நகைவெட்டி வச்சு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே நீங்கள் பார்க்கலனா கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.